3 யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். சத்தீஸ்கரில் மதுபான கொள்கை முறைகேடு வழக்குகளை தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் புகார் எழுந்ததற்கு பின்னர் முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகேல் மற்றும் அவருடைய மகன்களுக்கு சொந்தமான 14 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியிருப்பதாக ஏற்கனவே செய்திகள் வெளியே வந்துவிட்டன. தற்போது அந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது அங்கிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் அமலாக்கத்துறையில் சில பேரின் மீது தாக்குதல் நடந்ததாகவும் தற்போது செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை திடீர் சோதனை நடத்தி கொண்டிருக்கிறது. அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக எதிர்க்கட்சிகள் தெள்ள தெளிவாக குற்றம் சாட்டும் பொழுதும், எதிர்க்கட்சிகள் தெள்ள தெளிவாக குற்றம் சாட்டுவது மட்டுமல்ல, மத்திய அரசாங்கம் தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரம், குறிப்பாக அமலாக்கத்துறை, ED போன்றவைகளை வைத்து எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் போன்றவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சோதனை கொடுத்து வருகிறார்கள். அமலாக்கத்துறையும் இந்த அரசு அதிகாரமும் தலையாட்டு பொம்மைகளாக தலையாட்டு விட்டுக் கொண்டிருக்கிறது. பாஜகவுடைய சொல் பேச்சை கேட்டு எதிர்க்கட்சியினருக்கு குடைச்சலை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. தன்னிச்சையாக செயல்பட வேண்டிய ஒரு அதிகாரம் மிகுந்த ஒரு நிறுவனம் மிகப்பெரிய அளவில் மத்திய அரசாங்கத்திற்கு சாதகமான விஷயங்களை செய்வது இது முதல் முறை அல்ல, பல முறை இங்கே அரங்கேறிவிட்டது. அதை தான் எதிர்க்கட்சிகளும் தற்போது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பூபேஷ் பாகலுடைய வீடை சோதனையிடுவதற்கும் அவருடைய இடங்களில் சோதனையிடுவதற்கும் தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படும் நிலையில், அதே சோதனையிட வந்த அங்கிருக்கக்கூடிய அமலாக்கத்துறையினர் மீதும் தாக்குதல் நடத்தியதாக செய்திகள் வெளியே வருகின்றன. இன்று சத்தீஸ்கருடைய முன்னாள் முதலமைச்சர் பூபேஷ் பாகலுடைய வீட்டில் அமலாக்கத்துறை மிகப்பெரிய அளவிலான சோதனை நடத்தியிருக்கிறது. மதுபான கொள்கை முறைகேடு புகார் தொடர்பாக 14 இடங்களில் அவர்கள் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். பூபேஷ் பாகலுக்கு சொந்தமான வீடுகள், அவருடைய இடங்கள், அவருடைய மிகப்பெரிய அளவில் தொழில் நடக்கக்கூடிய அனைத்து இடங்கள் என மொத்தம் 14 இடங்களில் சோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருடைய வீடுகள் மட்டுமல்ல, அவருடைய மகன்கள் வீடும் மிகப்பெரிய அளவில் சோதனையிடப்பட்டது. குறிப்பாக பூபேஷ் பாகலுடைய மகன் சைதன்யா பாகல் மோசடியில் ஈடுபட்டதாக கூறி அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே சோதனைகள் நடைபெற்று முடிந்துவிட்டன. துர்க் மாவட்டம் பிலாலியில் உள்ள பூபேஷ் பாகல் வீட்டில் அதிகாலையில் முதல் அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட்டு பூபேஷ் பாகல் வீட்டிற்கு அமலாக்கத்துறை சோதனை நடத்திவிட்டு வெளியே வந்த பொழுது சோதனைக்கு வந்த அமலாக்கத்துறையினர் மீது மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடந்ததாகவும் அங்கிருக்கக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்கள் தாக்கியதாக செய்திகள் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அங்கே எந்த ஒரு வன்முறையோ எந்த ஒரு அடிதடியோ நடக்கவில்லை என்று அங்கிருக்கக்கூடிய மக்கள் கூறும் பொழுதும் அமலாக்கத்துறையினர் இந்த காங்கிரஸ் தொண்டர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருப்பதாக கூறியிருக்கிறார்கள். சத்தீஸ்கர் மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்தில் முதல்வராக பூபேஷ் பாகேல் இருந்தார்.
2019 2022 ஆம் ஆண்டு வரையிலான ஆட்சி காலகட்டங்களில் மதுபான கொள்கையில் ஊழல் நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. மதுபானங்களை சட்டவிரோதமாக 2100 கோடி ரூபாய்க்கு சட்ட ரீதியாக விற்றிருப்பதாகவும் புகார் எழுந்திருக்கிறது. இதில் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் நடைபெற்றதா இல்லையா என்பதை அமலாக்கத்துறை தற்போது விசாரித்து வருகிறது. இதனுடைய தொடர்ச்சியாக தான் 14 இடங்களில் பூபேஷ் பாகலுடைய வீடுகள், அவருடைய மகன்களுடைய வீடுகள் என்று மிகப்பெரிய இடங்களில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இதனுடைய முடிவுகள், இவர்கள் கைதாவார்களா, இதன் மீது வழக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.